MSK Mindset Knowledge.
தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும், தொழில்நுட்ப நிறுவனங்களாக இருந்தாலும், பள்ளி கல்லூரி பல்கலைக்கழகங்களாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பின் வளர்ச்சி அடையாமல் இருப்பதற்கு காரணம் அந்த நிறுவனத்தில் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் செயலளவில், திட்ட அடிப்படையில், செயல்நுட்ப மாற்றத்தின் அடிப்படையில், சமூக தேவை மாற்றத்துக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ளாததும் தங்களுடைய நிறுவன நடத்தையை மாற்றிக்கொள்ளாததுதான் காரணம். அதேபோல் ஒரு நிறுவனம் அல்லது வியாபாரம் அல்லது பள்ளி கல்லூரி துவங்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நடை, உடை, பாவனை, விருப்பம், வேறுபாடுகள் அனைத்துமே வித்தியாசமாக அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப நடந்து கொண்டிருக்கும். ஆனால் சில காலங்களில் புதிய பரிணாமங்களில் புதிய வளர்ச்சி ஏற்படும் பொழுது அவர்களுடைய விருப்பமும் மாறும். அதற்கேற்ப மாற்றிக்கொள்ளாத நிறுவனங்கள் அனைத்துமே அழித்துவிடும், அழிந்துவிடும். ஆக தனிமனித நடத்தை, நிறுவன நடத்தை இவற்றை சீர்தூக்கி மேம்பாடு செய்வதற்காக எங்களுடைய MSK life clinic foundation தொடர்ந்து பல்வேறு கட்ட வழிகாட்டல், செயல் பகுப்பாய்வு, நடத்தை பகுப்பாய்வு, அவர்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லக்கூடிய நிதி நிலைமை சார்ந்த பகுப்பாய்வுகளை செய்து நிறுவன வளர்ச்சிக்கு உதவி செய்து வருகிறது. அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ தகவல் தான் இது. ஆகவே இத்தகவல் மூலம் நீங்கள் விழிப்புணர்வு பெற்று எங்களோடு தொடர்பு கொள்ள உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். Welcome to MSK life clinic foundation. வயதாக ஆக சமூகத்தை பற்றிய கண்ணோட்டமும் வியாபார கண்ணோட்டமும் மாறிவிட்டால் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்குமா அல்லது வெற்றி கிடைக்காததுக்கு என்ன காரணம் என்று நண்பர்கள் கேள்வியை கேட்டிருந்தனர். அதற்கான உளவியல் தகவல் தான் இது. இது ட்ரீட்மெண்ட் அல்ல. பொதுவாக அனைவருமே தகவலை அறிவென நினைத்து கொள்கிறார்கள். அறிவு என்பது வேறு, ஆலோசனை என்பது வேறு, செயல்பாடு என்பது வேறு, செயல் திருத்தம் என்பது வேறு. ஆகவே தகவலை அறிவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த தகவலை நீங்கள் கேட்டறிந்த பின் எங்களோடு தொடர்பு கொண்டு உங்கள் அறியாமல் உங்களுக்குள் இருக்கும் மனத்தடைகள், அறிவு தடைகள், உணர்ச்சி தடைகள், சமூகத்தை பற்றிய கண்ணோட்ட தடைகளை நீக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் சிறப்பு நோக்கமாக உள்ளது. நண்பர்களே, நாம் ஒரு வயதில் இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறோம். பொதுவாக இந்த மாத சம்பளத்துக்கு ஒருவர் பள்ளி படிப்பையோ கல்லூரி படிப்பையோ முடித்தவுடன் இணைந்து விட்டார் என்றால் அவர்களுடைய கண்ணோட்டத்தில் தனக்கு வேண்டியவர்கள், அதாவது தனக்கு மேல்நிலையில் உள்ள உயர் அதிகாரிகள் சொல்லக்கூடியதை மட்டுமே செய்தால் போதும் என்ற மனநிலையில் மட்டும் வாழ்வார்கள். பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அவர் பணிக்கு சேர்கிறார் அல்லது வேலைக்கு சேர்கிறார் என்று சொன்னால், அவரை பொறுத்தளவு அந்த பள்ளி படிப்பு முடிக்கும் பொழுது, அது கல்லூரி படிப்பு முடிக்கும் பொழுது எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தாரோ அதே மனநிலையில் இருந்து அவர் அந்த பணியை தொடருவார். பல காலங்களில் அந்த பணிச்சூழல் மாறினாலும் அவருடைய மனோபாவம் அதே அளவில் தான் இருந்து கொண்டிருக்கும். அவர்களுடைய உலகத்தை அவர்கள் அந்த வயதில் பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை முடிக்கும் பொழுது எப்படி பார்த்தார்களோ, அந்த படிப்பில் முடிக்கும் பொழுது பார்த்த உலக பார்வை அடிப்படையில், உளவியல் கணிப்பு அடிப்படையில் மீதமுள்ள வாழ்க்கையை தொடர்வார்கள். அவர்கள் புது விஷயத்தை உருவாக்க சொன்னால் உருவாக்க முடியாது. அதனால தான் பெரும்பாலும் இந்த மாதச்சம்பளம் என்கின்ற சொல்லக்கூடிய பணிகளில் பணியாற்றக்கூடியவர்கள் அவர்களால் எந்த ஒரு நிறுவனத்தையும் உருவாக்க முடியாது. மிகவும் அரிதான வகையில் ஒரு சிலர் மட்டுமே உருவாக்கி இருப்பார்கள். ஆனால் பெரும்பாலும் அவர்கள் அந்த பணிச்சூழலை விட்டுவிட்டு வேறொரு புதிய சூழலும் கூட அவங்க போக முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் கட்டளை இட்டதை நிறைவேற்ற முடியும், அல்லது இட்ட கட்டளைக்கு நிறைவேற்ற முடியாத காரணத்தை சொல்ல முடியும், அல்லது இட்ட கட்டளையை நிறைவேற்றாமல் இப்படியே இருந்து கொள்ளும் கூட முடியும். அவர்களால் புதிய சூழலை மாற்றி தனக்கேற்ப மாற்றி அமைத்து கொள்ள முடியாத அவர்களுடைய மன இயக்கம் இருக்கும். அவர்கள் எப்பொழுதுமே ஒரு புதிய ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ கூட அவர்களால் தெரியாது என்பதுதான் உண்மை. அதனால தான் என்ன சொல்கிறோம்னா, ஒரு மனிதன் வேலைக்கு போய் ஆரம்பிக்க விட்டால் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த வேலைக்கு போகக்கூடிய டிஎன்ஏ மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர ஒரு புதிய தொழிலை உருவாக்க முடியாது. அப்படியே உருவாக்கினாலும் அவர்கள் ஏராளமான கடன் தொகையை பெற்று உருவாக்கி அந்த கடன் பெற்ற தொகையை திரும்ப செலுத்த முடியாத அளவுக்கு கடனாளியாக மாறிவிடுவார்கள், மாறிக்கொண்டிருக்கிறார்கள், மாறிவிடுவார்கள் என்பதுதான் நடைமுறை உண்மை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வேலையில் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி தான் தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் எந்த மனநிலையில் இருந்தார்களோ அந்த மனநிலையிலேயே கடைசி வரை இருப்பார்கள். தன்னுடைய மன மாற்றத்துக்கு தேவையான புதிய யுக்திகளை எடுத்துக்கொள்ள அவர்களுக்கு தெரியாது. கேட்டால் அந்த காலத்திலெல்லாம் அப்படித்தான் ஆலோசனை வைத்து தான் எடுத்துக்கொண்டார்களா, அப்படி ஜெயித்தவர்களெல்லாம் ஆலோசனை தேவைப்பட்டதா என்று தனக்கு ஒரு தடையை போடுவதில் விடையை கண்டுபிடித்து கொண்டிருப்பார்கள். ஸோ அப்படி நாங்கள் ஆய்வு செய்ததில் பெரும்பாலானவர்கள் ஒரு 35 வயதில் 40 வயதில் தொழில்துறையில் வெற்றி பெற்றவர்கள் 35 வயசுலேயே வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் 60 வயதில் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் ஏன் பெற முடியவில்லை என்ற கேள்விகளை பல்வேறு வகையில் நாங்கள் ஆய்வு செய்ததில் கண்டறிந்த உண்மை என்னவென்றால், அவர்களுடைய அந்த வெற்றி பெற்ற காரணத்தில், அதாவது அவர்கள் வெற்றி பெற்ற சூழலில் இருந்த மக்களுடைய தேவை, விருப்பம் இவையெல்லாம் வேறு. ஆனால் அதே ஒரு 10 ஆண்டுகள் கழித்து மக்களின் தேவை, விருப்பம், அணுகுமுறை இவையெல்லாம் மாறிவிடுகிறது. ஆனால் இவர்கள் பெரும்பாலும் பழைய அணுகுமுறையிலும் பழைய விருப்பத்தை கணக்கிட்டு ஜெயித்ததிலே இருந்து கொண்டிருப்பார்கள். அதனால தான் சிறு தொழில்கள் பெரும்பாலும் நலிவடைந்து விடுகின்றன. ஆனால் பெருநிறுவனங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அந்த துறையில் உள்ள எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய எங்களை போன்ற நிபுணர்கள் நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு தன்னுடைய நடத்தை, அதாவது நிறுவன நடத்தை, நிறுவனத்தில் உள்ளவர்களுடைய நடத்தை, நிறுவனத்தில் கஸ்டமராக உள்ள வாடிக்கையாளர்களின் நடத்தை, வாடிக்கையாளர்களின் விருப்பம், வாடிக்கையாளர்களுடைய பண வரவு செலவு கோட்பாடுகள், அல்லது வாடிக்கையாளர்கள் அந்த பொருளை வாங்கும் பொழுது என்ன மனதில் இருக்கிறார்கள், பயன்படுத்தியவன் என்ன மாதிரி திரும்ப அதை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் கணித்து அதற்கேற்ப தன்னுடைய பொருளாதார நடத்தை, அதாவது கொடுக்கல் வாங்கல், அதே போல் அவருடைய பொருள் தரம், கஸ்டமரிடத்தில் அணுகுமுறை இவற்றை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் சாதாரண நிறுவனங்கள், சிறு நிறுவனங்கள், குறு நிறுவனங்கள் இதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பதனால்தான் அவர்கள் ஆரம்பித்த நிறுவனங்கள் அவர்களுடைய சந்ததிக்கு அடுத்த சந்ததிக்கு எடுத்துக்கொள்ள முடியாமல் அடுத்த சந்ததிக்கு செல்லாமலேயே நலிவடைந்து விடுகிறது. ஒருவர் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார், அது சிறு தொழிலை ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் அந்த சமயத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இருந்த மக்களின் நடத்தை வேறு, நடவடிக்கை வேறு. அவர்கள் ஒரு பொருளை வாங்கினால் அதனுடைய பொருளுக்கான அந்த விலையை ஒரு கடன் தொகை ஆக இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட கால அளவில் திருப்பி செலுத்தி விடுவார்கள். ஆனால் இப்பத்த சூழ்நிலையில் ஒரு பொருளை பிறரிடத்திலிருந்து வாங்குவது, அவர்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் அதை முதலீடாக வைத்து தன்னை முன்னேற்றிக் கொள்வது என்பது நடைமுறையான ஒரு பழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பொருளாதார சீர்திருத்தத்தை போலவே நடத்தை சார்ந்த, அதாவது நிறுவன நடத்தை சார்ந்த கொடுக்கல் வாங்கல் சீர்திருத்தத்தை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குவதற்கு எங்களுடைய நிறுவனம் பல்வேறு வகையில் உதவி செய்து வருகிறது. பலர் எப்படி இந்த வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் சில கோட்பாடுகளை வைத்துள்ளார்களோ அதே போல் தொழில் செய்பவர்களும் ஒரு கோட்பாடை வைத்துள்ளார்கள். என்னென்னா, கடன் கொடுக்காமல் பிஸ்னஸ் பண்ண முடியாது, கடன் கொடுத்தா தான் வியாபாரம் வரும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த வேலைக்கு போகக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க எந்த விஷயத்தையும் புதுசாக செய்ய தெரியாது, புதுசாக செய்ய மாட்டார்கள், ஆனால் விமர்சனம் செய்வார்கள். ஆக இந்த இரண்டு பேருமே பெரிய அளவில் அவர்களுடைய டிஎன்ஏவில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அதனால தான் அவங்க சந்ததிகள் ஒருவர் 50 ஆண்டு காலம் ஒரு தொழில்துறையை உருவாக்கியிருக்கார் என்றால் அவருடைய குழந்தைகள் அந்த துறைக்கு வருவதில்லை.
வேறொரு வேலைக்கு சென்று விடுவார்கள். அந்த சந்ததியும் இன்னும் இன்னொரு வேலைக்கு செய்து விடுவார்கள். அதே போல தான் இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ஒரு நிறுவன வளர்ச்சி என்பது ஒரு மனிதனுடைய அறிவு வளர்ச்சி. அறிவை மேம்படுத்தாமல் நிறுவனம் வளராது என்பதை புரிந்து கொண்ட நிறுவனங்கள் தான் பெரு நிறுவனமாக வளர்ச்சியற்று அது பல நூற்றாண்டுகளை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இன்றும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் தொழில்நுட்ப செயல்நுட்ப நிபுணர்களுடைய செயல் ஆலோசனை, செயல் திருத்த ஆலோசனை, செயல் மேற்பார்வை, செயல் மேம்பாட்டில் உள்ள குறைகளை கண்டறிதல், இது ஒரு வகை. இன்னொன்று கஸ்டமர் என்று சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய வெறுப்பு, விருப்பம், அவர்களுடைய நடத்தை, இவற்றை கண்டறிந்து மாற்றுதல். ஒரு நிறுவனத்தினுடைய வியாபார கோட்பாடுகள் அல்லது ஒரு சேவை நிறுவனமாக இருக்கலாம், அது ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், இதனுடைய சேவை கோட்பாடுகள், கஸ்டமர் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளுதல். அதே போல் மக்களின் தேவையை உணர்ந்து விலை ஏற்றம் அல்லது விலை குறைவு. விலை குறைவு என்பதற்கு இந்த காலத்தில் இடமே இல்லை. விலை ஏற்றம், அந்த விலையேற்றம் பல நேரங்கள் மதிப்பு கூட்டக்கூடியதாக இருந்து விடுகிறது. விலை குறைவு என்பது மதிப்பற்ற பொருளாக இன்று மக்களிடத்தில் பார்க்கப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டவர்கள் தான் பெருநிறுவனமாக உருவெடுக்கிறார்கள். அந்த நிறுவனர்கள், நாங்கள் அடிக்கடி சொல்வது ஒன்று, பெருநிறுவனத்தை உருவாக்கக்கூடியவர்கள் அனைவருமே அறிவாளிகளையும் அறிவு சார்ந்த செயல் ஆலோசகர்களையும் துணைக்கு வைத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய அந்த வளர்ச்சிக்கான செயல் ஆலோசனையும் செயல்திறனையும் வெளியே சொல்ல மாட்டார்கள். பெரும்பாலானவர்கள் என்னுடைய நண்பருடைய கம்பெனி வளர்ச்சி அடைகிறது, அவர்கள் யாரும் இப்படிப்பட்ட ஆட்களை வைத்துக் கொள்வதில்லை என்பதாக குறைவிட்டுக் கொள்வார்கள். உண்மையில் அப்படி யாரும் சொல்ல மாட்டார்கள். எங்களுடைய நிறுவனம் வியாபார வளர்ச்சிக்காக business branding consultancy, அதாவது வியாபாரத்தில் முத்திரை பதிக்கும் அளவுக்கான ஆலோசனை, அதே போல் கஸ்டமருடைய ஆலோசனை, அதே மாதிரி நிதி நெருக்கடிகள் அல்லது நிதியை பயன்படுத்துவதற்கான ஆலோசனை, கொடுக்கல் வாங்கல் விதத்தில் நடந்து கொள்ளக்கூடிய கோட்பாடுகளை உருவாக்குதல், இவற்றை செய்து வருகிறது. நண்பர்களே, இது ஒரு மார்க்கு கேள்வி மாதிரி ஒரு வார்த்தை பதில் அல்ல. நீங்கள் எங்ககிட்ட வந்துட்டீங்கன்னா உங்களுடைய நடத்தையை உங்களுடைய நிறுவனத்துடைய டேர்ன் பொறுத்து நாங்கள் கண்டறிவதற்கு 3 மாதங்களிலிருந்து சில சமயங்களில் ஓராண்டுகள் கூட தேவைப்படலாம். இன்றைக்கி பெரும்பெரும் கல்லூரிகள், பெரிய பள்ளிகள் கூட இன்றைக்கு மூடப்படுகிறது. காரணம் என்னென்றால் அவர்கள் பழைய ஃபார்முலாவே வாழ்வாங்க. அவர்களுக்கு இந்த புதிய உலகத்தில் போவதற்குண்டான வழிகாட்டல் கிடைப்பதில்லை, வழிகாட்டல் ஏற்றுக்கொள்வதில்லை. காரணம், தனக்குள் எல்லாம் தெரியும் என்கின்ற ஒரு தவறான இன்டெலிஜென்ட் ட்ராப் என்று சொல்வோம். அதாவது புத்தி நுட்ப வலை, தவறான புத்தி நுட்ப வலைக்குள் வாழ்ந்து கொண்டு இந்த உலகம் தவறு என்று கற்பனை செய்து கொள்வார்கள் அல்லது உலகம் தவறு என்று கருத்தை வெளியிடுவார்கள். ஆனால் இன்றைய நேரத்தில் பல பல்லூரிகள், ஈவன் பல்கலைக்கழகங்களும் மூடப்படுகிறது, பள்ளிகள் மூடப்படுகிறது. காரணம், அவர்களுடைய செயல்திறனை, செயல் மாற்றத்தை சமூகத்துக்கேற்ப மாற்றிக்கொள்ளாமல் இருப்பது, எப்பொழுதும் அட்வைஸ் பண்ணிக்கொண்டே இருப்பது, ஆலோசகரை வைத்துக்கொள்ளாமல் இவர்களே அனைத்தும் செய்வது மிகப்பெரிய ஒரு தொழில் சார்ந்த ஏமாற்றமாகவும் சேவை சார்ந்த ஏமாற்றமாகவும் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட எங்களுடைய MSK life building foundation நிறுவனங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் அதே மாதிரி தொழில் அதிபர்களுக்கும் அந்த பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கும் சிறப்பு செயல் ஆலோசனையையும் செயல் திருத்த ஆலோசனையும் செயல் மேலாண்மையும் செய்து வருகிறது. இன்னொரு மிக கடினமான வேதனையான விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் முதல் தலைமுறை ஒரு தொழிலை உருவாக்கிவிட்டால் இரண்டாம் தலைமுறை தொழிலை உருவாக்க முடியாமல் தொடர்ந்து தோல்வியடைந்து வருகிறது, தோல்வியின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம், அந்த இரண்டாம் தலைமுறையை பெற்றோர்கள் வளர்க்கும் பொழுது கார்ப்பரேட் பேரண்டிங் என்ற ஸ்டைலில் வளர்க்காமல் அவர்கள் கம்ஃபர்டபுள் பேரண்டிங்காக வளர்த்து விடுகிறார்கள். அப்போ அவர்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ என்ன சொல்கிறாங்க, நான் இவ்வளோ தூரம் என் பையனை படிக்க வச்சேன், என் பொண்ணை படிக்க வச்சேன், என்னுடைய தொழிலை பார்த்துக்கொள்ளவில்லை, அவர்கள் தொழிலை அக்கறை இல்லை, தொழிலை லாஸ் பண்ணுறாங்க, கடன் வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அவர்களுக்கு செகண்ட் ஜென்ரேஷனுக்கான CEO start up program கொடுக்கல. அதனால தான் நாங்கள் செகண்ட், அதாவது இரண்டாம் தலைமுறைக்கான CEO start up program சொல்லி அவர்களுடைய தொழில்நுட்ப செயல்நுட்ப நடைமுறைகளை கண்காணித்து கண்டறிந்து மாற்றி அமைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இது குறைந்த அளவு இதனுடைய செயல் திட்டம் 3 மாதங்களிலிருந்து 3 ஆண்டுகள் வரை அதிகபட்சம் தேவைப்படும். இது ஒரு வளர்ச்சி நிறுவனத்துக்கு வளர்ச்சியை தொடர்ந்து அவர்கள் முன்னேற்றப்பாடோடு நடத்துவதற்கு தொடர் ஆலோசனை என்பது அவசியம் என்பதுதான் எங்களுடைய உளவியல் விழிப்புணர்வு. பெரும்பாலானவர்களுக்கு வியாபார சிக்கல், சமூக சிக்கல், குடும்ப சிக்கல், நட்பு சிக்கல், நிதி சார்ந்த சிக்கல் இவற்றினுடைய நெருக்கடியினால் அதிகமாக அழுத்தம் ஏற்படுகிறது. அதாவது நெருக்கடி நிலை, இதை ஸ்ட்ரெஸ் என்று சொல்கிறார்கள். ஸ்ட்ரெஸ் என்பதற்கு பல்வேறு வகையான உளவியல், வாழ்வியல், சமூகவியல், குடும்பவியல், அறிவுசார் காரணங்கள் பல உள்ளன. இவற்றை கண்டறிந்துதான் மாற்ற முடியுமே தவிர இவற்றை மாற்றுவதற்கு வேறு ஏதாவது செய்தால் முடியுமா என்று கேட்கிறார்கள். இந்த நிதி நெருக்கடி, வியாபார நெருக்கடி இவற்றை மாற்றுவதற்கு மருந்து இருக்கிறதா என்று கூட கேட்கிறார்கள். இவர்கள் மருந்து சாப்பிட்டால் அவர்களுக்குள்ள நெருக்கடி நிலைமை எப்படி மாறும் என்கின்ற விழிப்புணர்வும் கூட இந்த காலகட்டத்திலும் இல்லை என்பதுதான் ஆச்சரியமான உண்மையாக இருக்கிறது. ஆகவே மன அழுத்தம் என்கின்ற ஒற்றை வார்த்தைக்கு உளவியல் ரீதியாக எங்களுடைய MSK கோட்பாட்டின்படி அது வாழ்வியல் அழுத்தம் என்கிறோம். கல்வி, பொருளாதார, சமூக, உளவியல் சார்ந்த அழுத்தங்கள் தான் ஒரு மனிதனுடைய இதய ஓட்டத்தை மாற்றி அமைத்து விடுகிறது. உடல் சார்ந்த, உறுப்பு சார்ந்த சிக்கலை ஏற்படுத்தி விடுகிறது. இவற்றை மாற்றி அமைக்க மன பகுப்பாய்வு ரீதியாக மன அழுத்தம், வாழ்வியல் அழுத்தத்தை கண்டறிந்துதான் மாற்ற முடியும். அதற்காகவே எங்களுடைய நிறுவனம் ஸ்ட்ரெஸ் கிளினிக் என்பதை வைத்துள்ளது. இது உணர்ச்சி சார்ந்த பிரச்சனைகள், வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள், உறவு சார்ந்த பிரச்சனைகள், நிதி சார்ந்த பிரச்சனைகள், அதே சமயத்தில் வியாபார சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை படிப்படியான பல ஆய்வுக்கு பின் தான் கண்டறிந்து மாற்ற முடியும் என்கிற விழிப்புணர்வும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்கிறோம்.
இன்னும் சிலர் இப்படியே நான் எத்தனை நாளைக்கு மாற வேண்டி உள்ளது என்று கேட்கிறார்கள். மாற்றத்திற்காக தன்னை யார் தகவமைத்துக் கொள்வியோ அவர்கள் ஏமாற்றத்துக்கு உள்ளாகி விடுவார்கள். அதேபோல் என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு கடவுள் உதவி செய்ய மாட்டானா என்று கேட்கிறார்கள். கடவுள் என்பது ஏற்கனவே கடவுள் உள்ளே கடந்து செல் என்பதனுடைய அர்த்தம் இருக்கிறது என்பதும் பலருக்கு புரிவதில்லை. தன்னுடைய திறனை அதிகப்படுத்த வேண்டுமே தவிர, ஆகவே திறன் மேம்பாடு அவசியம். அந்த திறன் சமூகத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப உள்ளதா என்று கண்டறிந்து மாற்றுவதில்தான் எங்களுடைய சிறப்பு உளவியல் சார்ந்த business branding consultancy, அதேபோல் financial management, human management, customer management, customer retention போன்ற நடத்தைகளோடு அந்த நிறுவனத்தின் ஆர்கனைசேஷன் பிஹேவியர் என்பதையும் கண்டறிந்து மாற்றுகிறோம்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Knowledge.
MSK life clinic foundation.